எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறது வந்து நிட்டை நிலை. நிட்டை என்றா என்னென்று பார்ப்போம். நான் உங்களுக்கு இந்த திருவருட்பயன் படிக்க இந்த இந்த அத்தியாயம் படிக்க சொன்னேன், நான் ஞானத்தின் படிநிலைகள் என்று இருக்குது, அதுவும் சொல்லி இருக்கிறேன். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் என்று. அப்ப அதிகில நாலாவது நிலை தான் இந்த நிட்டை கூடல், நிட்டை நிலை என்னென்று பார்க்கலாம். அருள் நிலை துரிய நிலை எனப்படுதலால் அதற்கு அப்பால் உள்ள பேரின்ப நிலையாகிய சிவப்பேறு துரியாதீத நிலை எனப்படுகிறது. அப்ப அருள் நிலை வந்து துரிய நிலை. நான் சொல்லியிருக்கிறேன் அஞ்சு நிலை. நாங்க நின்மலமண்டு பார்த்துனாங்க. அதுல சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம். அப்ப இந்த துரிய நிலை வந்து நாலாவது, இது வந்து அருள் நிலை என்று சொல்லப்படுகிறது. இதற்கு அப்பால் இருக்கிறது வந்து பேரின்ப நிலையாகிய சிவப்பேறு துரியாதீத நிலை. இதுக்கு அடுத்தது அங்கால கடைசிக்கு போக வரும் துரியாதீத நிலை. இதனை அதீத நிலை என சுருக்கமாக கூறுவர். அப்ப இதனை அதீத நிலை என்று சுருக்கமாக சொல்லுவர். இந்த அதீத நிலையே நிட்டை நிலை எனப்படுகிறது. அப்ப இந்த அதீத நிலைதான் நிட்டை நிலை எனப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்ப மேற்கூறியவற்றிலிருந்து மேற்கூறியவற்றிலிருந்து துரியாதீதம், நிட்டை, சிவப்பேறு, சிவபோகம், இன்புறு நிலை, ஆன்மலாபம் ஆகிய எல்லாம் ஒரு பொருள் குறித்த சொற்களேயாம் என அறியலாம். இது எல்லாமே ஒரு சொல்லுத்தான். இந்த இன்புறு நிலை நாங்க இப்ப படிக்கிறது வந்து எட்டாவது அதிகாரம் தானே. அது இல்லை, இது எல்லாமே ஒரு சொல்லுத்தான், ஒரு பொருள் குறித்த சொற்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நெட்டை என்று சொன்ன என்ன, துரியாதீதம் என்ற என்ன, சிவப்பேறு, ஆன்மலாபம் எல்லாம். நிட்டை ஆகிய அதீத நிலையை மேலும் சிறிது விளக்குவோம். அப்ப இந்த நிட்ட நிலையாகிய அதீத நிலையை மேலும் சிறிது விளக்குவோம் என்று சொல்லினோம். இது வந்து துரியாதீதம். உலகத்தோடு தொடர்புற்று நில்லாமல் உலகை மறந்து அறிகின்ற தன்னையும் மறந்து சிவமொன்றையே அறிந்து அதில் அழுந்தி நிற்பதாகிய நிலையை உடம்புள்ள காலத்தில் அடைவதே நிட்டை ஆகும். அப்ப நிட்டையண்டா என்ன? உலகத்தோட தொடர்பில்லாம, உலக தொடர்பு இருக்கக்கூடாது. இப்ப நாங்கள் எல்லாம் உலகத்தோட தொடர்போட தான் இருக்கிறோம். அப்ப அங்க உலக தொடர்பில்லாமல் உலகை மறந்து, உலக மறக்க வேணும், பிறகு அறிகின்ற தன்னையும் மறந்து சிவம் ஒன்றையே அறிந்து அதில் நிலைத்து நிற்பதாகிய, அதில் அழுந்தி நிற்பதாகிய நிலையை உடம்புள்ள காலத்திலேயே அடைவதே நிட்டை ஆகும். அப்ப நாங்க உடம்பு இருக்கைக்கே என்ன செய்யலாம்? இந்த நிட்டை நிலையை அடையலாம். எப்படி? உலக மறந்து உலக தொடர்பு எதுவும் இல்லாமல் உலக மறக்க வேணும், தன்னை அறிகின்ற தன்னையும் மறக்க வேணும். நாங்க தானே அறிகிறோம் என்று சொல்லிட்டு அறிகின்ற தன்னையும் மறக்க வேணும். அப்ப எதை நினைக்க வேணும்? சிவம் ஒன்றையே அறிந்து அதில் அழுந்தி நிற்பதாகிய நிலையை உடம்புள்ள காலத்தில் அடைவதே நிட்டையாகும். அப்ப உடம்பு இருக்கைதான் இந்த நிட்டை நிலை இருக்கும். அப்ப ரெண்டு விஷயம் நாங்க மறக்க வேணும். உலகத்தோட தொடர்பு இருக்கக்கூடாது, உலகத்தை மறந்திருக்க வேணும். அதொண்டு பிறகு அறிகிற நான் தானே அறிகிறேன் அந்த நிலையும் தன்னையும் மறந்துட வேணும். அப்ப சிவம் ஒன்றை மட்டும்தான் நினைக்க வேணும். அந்த சிவம் ஒன்றையே நினைத்து அதிலேயே அழுந்தி நிற்கிறது தான் நிட்டை நிலை. அதுவும் உடம்போட கூடிய காலத்துல தான் இந்த நிட்டை நிலை. இந்நிலையில் பகல் இரவு முதலிய கால வேறுபாடுகள் தோன்றுவதில்லை, பிற நினைவுகள் எழுவதில்லை. அப்ப இந்த நிட்ட நிலையில இருக்கைக்குள்ள இரவு பகல் தெரியாது, கால வேறுபாடுகள் எதுவுமே தெரியாது, தோன்றுவதில்லை. ஏன்னா உங்களுக்கு இப்ப இரவு இப்ப பகல் என்ற இதே தெரியாது. ஏனென்றா அவன் நிட்ட நிலையில இருக்கிறான், தன்னையும் மறந்து உலகையும் மறந்து சிவம் ஒன்றிலேயே அழுந்தி நிற்கிறான். அப்ப அவைக்கு இரவு பகலும் தெரியாது, கால வேறுபாடுகளும் தோன்றாதவைக்கு பிற நினைவுகளும் எழுவதில்லை, எந்த ஒரு யோசனையோ சிந்தனைகளோ எழமாட்டாது. இந்நிலையில் நிற்பார்க்கு எல்லை இல்லாததோர் இன்பம் தோன்றும். அப்ப இந்த நிலையில, எந்த நிலை? இந்த நிட்டை நிலையில நிற்பவர்க்கு எல்லை இல்லாததோர் இன்பம் தோன்றும், எல்லையே இருக்காது. இப்ப எங்களுக்கு இப்ப நாங்க யூகேண்டா யூகேக்கு எல்லையா இருக்கிறது இன்னொரு நாடு, நாடுகளுக்கு வீடுகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் தான் எல்லை இருக்கும். இங்க வந்து உலக உலகியல்ல தான் எல்லையே ஒழிய அங்க வந்து இறை இன்பத்தில எல்லையே இருக்காது. அப்ப இந்த நிலையில, இந்த நெட்ட நிலையில நிக்கிறவர்களுக்கு வந்து எல்லை இல்லாததோர் இன்பம் தோன்றும். இப்ப எங்களுக்கு ஒரு உலகியல் இன்பம் பற்றி பார்க்க ஒரு லட்டை சாப்பிட்டோம்டா என்னடா நெடுக சாப்பாடுன்னு நினைப்பீங்க. அப்ப லட்டை சாப்பிட்டோம்டா ஓகே, அது அந்த சாப்பிடு மட்டும்தான் அந்த இன்பம். பிறகு அடுத்த நாளைக்கு அது போயிடும். இல்லாட்டிக்கு ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கினோம்டா அதுவும் அது போடிக்க தான் அந்த இன்பம், பிறகு அது போயிடும். ஆனால் இங்க வந்து இவர்களுக்கு அந்த எல்லையே இருக்காது. அவ்வின்பம் மேலும் மேலும் பெருகி அவரை விழுங்கும். அந்த இன்பம் வந்து இன்னும் மேலும் மேலும் பெருகி கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுறது. இப்ப எங்கட இன்பம், இந்த உலகியல் இன்பம் ஓகே, அதை அனுபவிக்க முடியாது, அது போயிடும், அழுத்து போயிடும். ஆனா இங்க அழுக்காது, இன்னும் பெருகி கொண்டே இருக்கும். அந்த தொட்டனை தூறும் மணற்கேணி போல அது நாங்க படிப்பிக்க படிப்பிக்க இன்னும் எங்களுக்குள்ள ஊறுமா போல கிணற்று ஊற்று மாதிரி இதுவும் ஊறிக்கொண்டே இந்த இன்பமும் மேலும் மேலும் பெருகி கொண்டே வரும். கிணறு இறைக்க இறைக்க ஊறும் மாதிரி. அது அங்க தண்ணீருக்கு, இது இங்க பேரின்பத்துக்கு சொல்லப்படுகிறது. அது இந்த பேரின்பம் பெருகி அவரையே விழுங்கி நிற்கும். அந்த அவரையே அந்த பேரின்பத்துக்குள்ள அவரையே விழுங்கி போடும். இப்ப எப்படி விழுங்குறேன்னா, இப்ப கடலுக்கு போனா நாங்கள் ஆள் கடலுக்கு போனா எங்களை மூழ்கிடும். நிறைய தண்ணிக்கு போனா நாங்க மாண்டு போயிடும். ஆனால் அது உலகியல். இங்க பேரின்பத்துல அவரையே விழுங்கி இன்னும் அந்த பேரின்பம் பெருகி அவரையே விளங்கி நிற்கும், விழுங்கி நிற்கும். சாரி. இதுவே பரமசுகம் எனப்படும். அப்ப இதுதான் பரமசுகம் என்று சொல்றது. அந்த பேரின்பத்துக்குள்ள அவர் நிற்கிறது பரமசுகம். முடிந்த இன்பம் என்பது அதன் பொருள். முடிந்த இன்பம் என்பது அதன் பொருள். மலரில் உள்ள மதுவினை பருகிய வண்டு எப்படி அம்மலரிலேயே மயங்கி கிடக்குமோ அப்படியே இறைவனது வியாபகத்துள் அடங்கி அழுந்தி பேரின்ப வாரியில் திளைத்து நிற்பர். இப்ப எங்களுக்கு தெரியும், ஒரு பூவில இருந்து தானே தேன் வருகுது. அப்ப பூவில இருந்து தேன் இருக்குது, அதுக்காக தேன். அப்ப அந்த தேனை மதுவினை உண்ட ஆஹ் தேன் வந்து தேனி வந்து வண்டு வந்து மதுவினை பருகிய வண்டு பூவில தானே தேநீர் இருக்குது. தேநீர்ன்றதை தேனை சொல்றேன், பிறகு டீ என்ன நினைச்சிடாதீங்க. அப்ப அந்த தேனை மதுவினை பருகிய வண்டு, மது என்று சொல்லிக்கணும். அதை பருகின வண்டு அம்மலரிலேயே அதை குடிச்சு அந்த போதையிலேயே அது மயங்கி கிடக்கும். அந்த தேன் அந்த மயக்கத்துல அது கிடக்கும். எது? வண்டு, பூவில தேனை குடிச்ச வண்டு அப்படி மயங்க. அப்படி அதை எங்களுக்கு எதுக்கு உவமை சொல்லினோம்டா, இறைவனது வியாபகத்துள் அடங்கி அழுந்தி பேரின்ப வாரியில் திளைத்து நிற்பர். அப்ப இறைவனது வியாபகத்துள்ளே அடங்கி அழுந்தி, அடங்கியும் அதுக்குள்ளே அடங்கி அழுந்தி பேரின்ப வாரியில் திளைத்து நிற்பர். அப்ப இதுதான் நிட்டை ஆகிய அதீத நிலை என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு விருப்பம், இப்ப சத்யா கேள்வி கேட்பா, அப்ப அதிலே நான் பிறகு கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் என்றத்தையும் உங்களுக்கு சொல்றேன் என்னென்று. அது ஒரு கதை மூலம் சொல்லித்தான் சொல்ல வேணும். இதோடு நாங்க பட்டினத்தாற்ற நெட்ட நிலையையும் நாங்க பார்க்கலாம். அவற்ற பாடல்களும் உங்கள்கிட்ட இருந்தா பாருங்க, நான் சொல்றேன். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.